ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து நம்ம கம்பம்பாரத்தை வந்து தார்பாய் போட்டு மூட போகிறோம். இது எதுக்காக அப்படி தார்பாய் போட்டு மூடுறோம், அது போக நம்ம கம்பை எப்படிலாம் அடுக்கி வச்சு எப்படிலாம் பராமரிக்கும் அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் இந்த முழு வீடியோவையும் பாருங்கள். நம்ம வந்து மழை பெய்யறதுக்கு முன்னால் செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்ட்டு கொஞ்சம் வீடியோக்கள் எடுத்து வச்சிருந்தோம். அதுக்குள்ளே மழை வந்து பெஞ்சு வெள்ளமே வந்துட்டு போயிட்டு இருந்தாலும் நம்ம எடுத்த வீடியோவை உங்களுக்கு கரெக்டாக போட்டால் மட்டும்தான் உங்களுக்கும் அது எப்படிலாம் செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மலைத்தான் வாழைத்தாருக்கு வந்து நம்ம சவுக்க கம்பு கொடுத்துருப்போம். இந்த சவுக்க கம்பை வந்து நம்ம எப்படி பிடுங்கி நம்ம கொண்டு வந்து கம்பம்பாரம் வரைக்கும் அடுக்கணும், அது போக அதை உடையாமல் எப்படி பிடுங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சேனலில் முழு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் மறக்காம நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்க. அது போக வில்லேஜ் ரிலேட்டடாகவும் விவசாய ரிலேட்டடாகவும் ரெகுலர் வீடியோ வரும். அதை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்ம வந்து சவுக்க கம்பு வந்து நம்ம வாழை தார் வெட்டி முடிச்சதுமே ஒவ்வொன்றா பிடுங்கிருப்போம். பிடுங்கி அஞ்சு அஞ்சா அதை கெட்டி நம்ம கம்பம்பாரத்துக்கு கொண்டு வந்து வச்சு அந்த கம்பம்பாரத்தில் வந்து நம்ம வந்து கம்பு வந்து ரெண்டு விதமாக அடுக்கி வச்சிருப்போம். ஒன்று வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பை வந்து படுக்க போட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கிற மாதிரி அடுக்கியிருப்போம். இந்த முறையில் நிறைய நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. அதை நான் அடுத்து சொல்கிறேன். ரெண்டாவதாக நம்ம எப்படி அடுக்கிருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பனை மரம் இல்லை அப்படின்னா ஒரு புளிய மரம் இருக்குது அப்படின்னா அந்த புளிய மரத்தில் வந்து சைடு கிளைகள் அடுக்கும். இல்லை அப்படின்னா பனை மரம் ரெண்டுக்கு நடுவில் குறுக்கு வந்து நல்லா திக்கு கம்பு கொடுத்து கெட்டி அதில் வந்து சாய்ப்பாக வச்சு அடுக்குவோம். இந்த முறையிலையும் அடுக்குவோம். இதுலேயும் நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. இதை பற்றி பார்க்கலாம் வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து நம்ம சவுக்க கம்பை வந்து ஒரு பனை மரத்துக்கு நடுவில் அப்படி குத்தி குத்தி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த மாதிரி குத்தி வச்சிருந்தோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அதில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து எவ்வளவு மழை பெஞ்சாலும் சரி அந்த கம்பில் வந்து தண்ணி நிற்காது. ஆனால் கம்பம் மரம் கண்டிப்பாக நினைய தான் செய்யும். ஆனால் மழை நின்று ரெண்டாவது நாளே பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ கம்புமே காஞ்சிரும். அது போக அடுத்த நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கம்பம் மரம் அடுக்கிறதுக்கு முன்னாலே நம்ம கீழே என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எறும்பு பவுட்ரு, அது போக 810 பவுடர்லாம் போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம யூரியா சாக்கு சொல்லுவோம்ல, அந்த பிளாஸ்டிக் சாக்கெல்லாம் மேலே விரித்து அதுக்கு மேலே தான் நம்ம கம்பை நட்டுவோம். அப்படிங்கும்போது கீழ் பாதியிலிருந்து எதுவுமே அதாவது கரையாங்கரையாக மேலே ஏற ஏறாது. அதுக்கடுத்து என்னென்னா அப்படின்னா வண்டு கிண்டு அரிக்காது. வண்டு அரிக்காது அப்படின்னா நம்ம வந்து கம்பை வளர்த்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து நெருக்கமாக சாத்தி வச்சிருக்கிறதுனால நம்ம படுக்க போட்டு கம்பு அடிக்கிறப்போன்னு ஒரு மெத்தட் சொல்லியிருப்போம்ல, அந்த முறையில் கூட நமக்கு வண்டு அரிச்சல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே இது கம்பு இப்படி நம்ம சரிச்சு வச்சிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து வண்டு அரிக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது போக நம்ம கம்பை வந்து ஸ்லைடிங்காக சரிச்சு வச்சிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பு வந்து வளையாது. அதாவது வளைஞ்ச கம்பை வச்சோன்னா வளைஞ்ச மீனியே இருக்கும், நேர் கம்பை வச்சா நேராகவே இருக்கும். அதே இது நம்ம வந்து படுக்க வச்சு அடுக்கிற முறையை தான் பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம அடிக்கிருக்கோம். இந்த தோட்டத்தில் வந்து சுற்றி மரங்கள் இல்லாத காரணத்தினால நம்ம வந்து நம்ம கிணத்து மேலேயே அடிக்கிருப்போம். இந்த முறையில் வந்து நமக்கு வந்து வளைஞ்ச கம்பு இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஓவர் லோடு காரணமாக நேராகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே இது நேரான கம்பும் சில டைமில் வளையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. காத்தடி காலம் முடிஞ்சு மழை காலத்துக்குள்ளே கால் வைக்கும் போதே நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தார்ப்பா போட்டு இந்த கம்பம் மரத்தை நல்லா மூடிடணும். இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தண்ணி மழை தண்ணி படப்பட கம்பம் மரம் ஃபுல்லாக தண்ணி பட்டு இத்து போகிறதுக்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து மேலே தார்ப்பா போட்டு மூடி நல்லா கெட்டிடுவோம். சரி, நீ ஏதாவது தகரம் வச்சு கட்டலாமே அப்படின்ட்டு கேட்பீங்க. தகரம் வச்சு கட்டுறது நல்லது தான், இல்லைங்கள. ஆனால் தகரம் வச்சு கட்டும்போது ரொம்ப சேஃப்டியாக நல்லா டைட்டாக கட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து காற்று வந்து அதிகமாக அடிக்கும். அப்படி காற்று அதிகமாக அடிக்கும்போது தகரம் பிடிங்கிட்டு போய் வேறு ஏதாவது தப்பான இது எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறக்காக தான் நம்ம தகரம் போடுறது கிடையாது. ஒவ்வொரு தடவையும் தாட்டு பூசு வாங்கிட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற முறையில் நாங்கள் வந்து தாட்டு வச்சு நல்லா மழை தண்ணி உள்ளே இறங்காத அளவுக்கு சுற்றி கட்டி போட்டுருவோம். அது போக இப்போ வந்து மழை காலம் தொடங்கினதுனால நம்ம இந்த கம்பம்பாரத்தை கட்டியே வச்சுருக்கோம். இது வந்து அடுத்து எப்போ பிரிப்போம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா மாசி மாதம் போல தான் நம்ம பிரிப்போம். அது வரைக்கும் இந்த அம்பாரம் கட்டி வச்சது கட்டி வச்ச மாதிரியே தான் இருக்கும். இல்லை நம்ம மழை தண்ணியை நம்ம வந்து அந்த கம்பம்பாரத்தை சுற்றி மேலே பாய் போட்டு மூடாமல் விட்டுட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மழை தண்ணி அப்படி பெஞ்சது நின்று மேலே உள்ள கம்புலாம் காஞ்சிரும். ஆனால் அடியில் உள்ள கம்புகள்லாம் தண்ணி இருந்து அப்படியே அந்த கம்பு வந்து இத்து போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி இத்துட்டு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அடுத்த வருஷம் வாழைக்கு அந்த கம்பு கொடுக்குறதுக்கு ஆகாது. அப்படி ஆகாமல் இருந்துச்சு சில கம்பு வந்து அதுலேயும் கொஞ்சம் தப்பிச்சு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து வாழைக்கு கொடுத்து எப்படியும் அந்த வாழையில் வந்து ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் அந்த வாழையிலே தான் அந்த கம்பு நிற்கும். அப்படி நிற்கும் போது அதில் வந்து வண்டு அரிச்சு அந்த கம்பும் ஆகாமையே போயிடும். அது போக வாழையை தாங்குற அளவுக்கு அந்த கம்பில் வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது. அதனால் நம்ம வந்து தண்ணி வந்து அதில் படாத அளவுக்கு நம்ம நல்லா பாய் 3 பாய் போட்டு நல்லா மூடி டைட்டாக சொட்டு நீர் பைப்பு வச்சு கெட்டுவோம். இல்லை அப்படின்னா கெட்டு கம்பியை வச்சு கட்டுவோம். நம்ம சொட்டு நீர் பைப்பு வச்சு கட்டணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுக்காக நாங்கள் அந்த பைப்பை வச்சு நல்லா டைட்டாக இழுத்து கட்டிடுவோம். எப்படிலாம் கட்டுறோம் அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அந்த முழு வீடியோவையும் பாருங்கள். நம்ம வந்து இந்த கம்பம் பாரத்தை வளர்த்தி குத்தி நிப்பாட்டி வைப்போம்ல, அப்படி நிப்பாட்டி வச்சோம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அதிக அளவு கம்புலாம் நினையாது. மேட்டாப்பில் உள்ள கம்புகள் மட்டும்தான் நினையுமே தவிர கீழே உள்ள கம்பு நினையவே நினையாது. அது எவ்வளோ மழை அடித்தாலும் சரி அந்த மாதிரி நினையாமல் கம்பு அவ்வளோத்தையும் பாதுகாக்கலாம். அது போக 2 நாள் கழித்து பார்த்தீங்க, மழை நின்று 2 நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பம் மரம் மேலே உள்ள அந்த 2 கம்புமே காஞ்சிரும். அடுத்த டீப்பு,
அது இருக்கு கிடக்கு. இதே
அடுத்த டீப்பும் கிடக்கு.
அதே கிடக்கு.
இந்த பக்கம் தான் கிடக்கும்.
சரி, சின்ன பேர் அடிக்கிறது. சின்ன அடிக்கிறது.
என்ன நெத்தியில போட்டு கட்டுங்க.
சும்மா
வேற காது தூக்கிட்டுனா போட்டீங்களா?
இதா.
ம்.
இது வந்து திக்கலுக்கு போய் தூக்கம் விடாதாங்க. அது கம்பி தூக்க விட்டுருங்களா? அது அதான் பார்க்கணும்.
இதில் போட்டுருமா ஒயரு?
பிடிச்சி அது பண்ணாதே, இந்த கம்பு எடுப்போங்களா?
வேண்டாமா?
அவ்வளோ அதை பண்ணிக்கலாம். அது போட்டு போட்டு கூட ரெண்டு ரவுண்டு போட்டு.
இந்த டிப்பு ரொம்ப நீளமா கவுத்திருமா?
கம்புனே இது பண்ணல, இடையில வராது, கம்புக்குள்ளேயே போடு. பார்த்துட்டியா?
அக்களை அது உருவி உருவுறதும்.
அதான் போடு சும்மா
போயிட்டு போயிட்டு
போயிட்டு போயிட்டு போ.
பிடிச்சி கரெக்டாக விடுங்கண்ணே.
போ.
எடுத்து விட்டீங்களா? போதாது.
மூன்று சும்மா கட்டி விட்டுருமே.
அதை எதுக்குள்ள கட்டுண்டா? இது என்ன பண்ணணும்?
ஓட்டு போடு, இதுக்குள்ள போடு.
இதுலையா
வேண்டாம் வேண்டாமா?
போடணும் போகணும்.
கொஞ்சம் தண்ணியை குடி.
விவசாயம் பழகு, விவசாயம் என்றும் செழிக்கட்டும். சரி பேட்டலாம் boy, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.